இஸ்மாயில் ஹனியே சம்பவம் அமெரிக்காவிற்கு முன்கூட்டியே தெரியும், ஈரான் பரபரப்பு குற்றச்சாட்டு. பாலஸ்தீன் முன்னாள் பிரதமரும் ஹமாஸ் இயக்க அரசியல் பிரிவு தலைவருமான இஸ்மாயில் ஹனியே படுகொலை அமெரிக்காவின் அனுமதியின் பேரில்தான் நடைபெற்றதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. ஈரானின் உளவுத்துறை அமைச்சர் இஸ்மாயில் காதிப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் இஸ்ரேலின் மிருகத்தனமான தன்மையை மீண்டும் ஒருமுறை அம்பலப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அல் அக்ஸா புயல் நடவடிக்கை வெற்றி பெற்றுள்ளதால் வேறு வழியின்றி இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். முன்னதாக இஸ்மாயில் ஹனியே கொல்லப்படுவது குறித்து தங்களுக்கு முன்கூட்டியே தெரியாது என்றும் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு அமெரிக்கா எந்த உதவியும் செய்யவில்லை என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கூறியிருந்தார். அதனை தற்போது ஈரான் அமைச்சர் மறுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. காசாவில் நாற்பதாயிரம் மக்கள் கொல்லப்பட்ட நிலையிலும் போர் பத்து மாதங்களை கடந்துள்ள நிலையிலும் காசாவில் உள்ள இஸ்ரேலிய பிணைய கைதிகளை ஆக்கிரமிப்பு இராணுவத்தால் மீட்க முடியவில்லை. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தோல்வியாக பார்க்கப்படுகின்றது. மறுபுறம் இஸ்ரேலின் வடக்கு எல்லையிலிருந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆக்கிரமிப்பாளர்கள் வெளியேறியுள்ளனர். அவர்கள் இஸ்ரேலின் மைய பகுதிகளில் கடந்த பத்து மாதங்களாக விடுதிகளில் தங்கி வருகின்றனர். இது தங்களுக்கு கிடைத்த வெற்றியாக ஹிஸ்புல்லா அமைப்பு கருதுகின்றது.